உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, calcium சத்து முழுமையாக நிறைந்த ஒரு அற்புதமான, பெண்களெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரண்டையில் ஒரு அற்புதமான துவையல் செய்கிறோம். அந்த துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த துவையல் வந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயதினரும் சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிடணும். இதில் வந்து கால்சியம் சத்து ரொம்ப நிறைந்த இருக்கும். எலும்புகளுக்கெல்லாம் நல்லது, வயிற்று பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்படி உள்ள இந்த பிரண்டையை ஒரு கட்டு எடுத்துக்கங்க. இதில் வந்து ஒரு அற்புதமான டேஸ்டான துவையல் செய்கிறோம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு 5 பச்சை காய்ந்த மிளகாய் எடுத்துக்கிறோம். 5 காய்ந்த மிளகாய், பட்டை மிளகாய்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சிறுநெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கண்டு பூண்டு எடுத்துக்கங்க. பூண்டு வந்து ஒரு கண்டு எடுத்துங்க. இந்த பிரண்டையை ஒரு கைப்பிடி இல்லைன்னா ஒரு கட்டு அப்படியே கட்டாக கட்டி விற்பாங்க. அது மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் இல்லைன்னா ஒரு கிராமப்புறங்களில் பறிச்சுட்டு வரலாம். வந்து இந்த மாதிரி அந்த முனியில் இருக்கக்கூடிய கொழுந்து பிரண்டையாக எடுத்துக்கோங்க. 3 தவணை வரைக்கும் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நாராக இருக்கும். இந்த இலையெல்லாம் சமைக்கக்கூடாது. இந்த மாதிரி முனியை மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுங்க. நல்லா கொழுந்தாக இருக்கிறத எடுத்து வச்சுங்க. முனி பகுதியை மட்டும்தான் தேவைப்படும் அதுக்கு. இந்த மாதிரி எடுத்து வச்சு அதை தூள் தூளாக நறுக்கிங்க. நறுக்கி நீங்கள் ஒரு முறை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு இது தண்ணியை ஊற்றி நல்லா அலசிடுங்க. ஒரு முறை அலசிக்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு முறை அலசியிருக்கோம். அதுபோல் திரும்பவும் அதை லேசான ஒரு முறை அலசி எடுத்து வச்சுங்க. அலசி இந்த மாதிரி அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு இதை நல்லா ரொம்ப போட்டு இது பண்ண வேண்டியதில்லை. லேசான அப்படியே அந்த வெட்டும்போது எதுவும் அதில் இல்லாமல் இருக்கிறதுக்காக, மண் தூசிகள் எல்லாமே இல்லாமல் இருக்கிறதுக்காக ஏற்கனவே நம்ம அப்படியே மொத்தமாக அப்படியே ஒரு கைப்பிடியோ அப்படியே அலசி எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா நறுக்கி தூளாக எடுத்து வச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளது போதுமானது. இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்ச பிறகு அந்த பூண்டெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாயெல்லாம் காம்பெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் இது மாதிரி துருவி எடுத்து வச்சுருங்க. இதுக்கு ரொம்ப அதிகமான பொருளில் ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் பற்ற வச்சு வச்சுருங்க. கடாய் சூடு வந்த பிறகு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க.
இந்த கடாய் நல்லா சூடு வந்தோடனே எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் புகஞ்சிடக்கூடாது. இந்த எண்ணெய் சூடு வந்த பிறகு காய்ந்த மிளகாய் நம்ம ஒரு 5 மிளகாய் காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுருப்போம். அந்த காய்ஞ்ச மிளகாயை அந்த எண்ணெயில் போட்டு அதை ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. லேசான ஒரு வதக்கு வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அது கூட நம்ம நறுக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துக்குங்க. பிரண்டையை சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் போட்டுறக்கூடாது. சுத்தம் பண்ணி நல்லா எடுத்துங்க. ஏன்னா அந்த இலையெல்லாம் அரிக்கும். சாப்பிட்டிங்கன்னா ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படுத்தும். இது வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இரத்த விருத்தியெல்லாம் ஆகும். நல்ல முழு கால்சியம்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வஜ்ரவல்லின்னு ஒரு மற்றொரு பேரும் உண்டு. இது சாப்பிட்றதுனால எலும்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊர்ஜிதமாக இருக்கும், நல்லா தெம்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு சிறுநெல்லிக்காய் அளவு உள்ள புளியை சேர்த்துக்குங்க. புளி ரொம்ப சேர்க்க வேணாம், இந்த அளவே நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு உள்ள புளியை சேர்த்து அதையும் இந்த பிரண்டை காய்ந்த மிளகாயோட சேர்த்து வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே வாங்க. அதை நல்லா வதக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. இதுக்கு தேவையான நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் துருவையும் சேர்த்து வதக்குங்க. இதையும் நல்லா சேர்த்து வதக்கணும். இது வதக்கிறத தான் டேஸ்ட்டு. இதில் வந்து தாளிப்பெல்லாம் கிடையாது. இது வந்து சுடு சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும். உடம்பு நல்லா கலகலன்னு இருக்கும். அல்சர்லாம் கூட இதுக்கு கொஞ்சம் சரியாகும். அந்த மாதிரி அளவுக்கு இது இருக்கும். நல்லா பசிக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இது கூட இப்போ நம்ம பூண்டு, அந்த ஒரு கண்டு பூண்டு இருக்கும், அதை உரித்து அப்படியே சேர்த்துங்க. நீங்கள் தோல் நீக்கி சேர்த்துக்கலாம், தோல் நீக்காமலும் அப்படியே போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கி நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்படியே நல்லா வந்து ஆறணும். ஆற விட்டுடுங்க. அதை ஆறுன பிறகு இதை இது மாதிரி நல்லா ஆறுன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கு இதை வந்து துவையல் பதத்துக்கு அரைக்கணும். அம்மியில் அரைக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு முடிஞ்சால் அம்மியில் அரைச்சிக்கங்க. அம்மியில் அரைக்கிறது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி சூடு நல்லா ஆறுன பிறகு இதை வந்து நீங்கள் இந்த வதக்கின பிரண்டை, காய்ந்த மிளகாய், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய், பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. உப்பை சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக நல்லா பேஸ்ட்டாக கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அதாவது துவையல் பதத்துக்கு இருக்கணும். சட்னி பதத்துக்கு அரைச்சிடக்கூடாது, துவையல் பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரியே இதை அரைச்சி எடுத்துகிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இது தாளிப்பெல்லாம் கிடையாது. இப்போ சூப்பராக நமக்கு இந்த பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. பவுலுக்கு மாற்றின பிறகு இது பார்த்திங்கன்னா வீட்டிலெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கையாவது ஆண்கள் பெண்கள் அனைவரும் சாப்பிடணும். அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு சிம்பிளான ஒரு வித்தியாசமான சிம்பிளான டிஷ்ஷாக இருக்கும். ஆனால் அதே டைமில் ரொம்ப ஹெல்த்தானது. இந்த மாதிரி நீங்கள் அதுக்கு வந்து இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சைடிஷாக ஊறுகாய் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்ல சுடு சாதத்தில் நீங்கள் வாழை இலையில் போட்டு சாப்பிட்டீங்கனாலும் இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுடு சாதத்தில் இந்த துவையலை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது கூட அப்பளம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பப்படம் இதெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஊறுகாய் இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். சட்னி வைக்க வேண்டியதே இல்லை. இந்த துவையல் ஒன்றே போதுமானது. தயிர் சாதத்துக்கு இது துவையலாக வச்சுக்கலாம். லெமன் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் இது வந்து துவையலாக வச்சுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே செய்கிற சாதத்துக்கு இது துவையலாக வைக்கலாம். இது நல்லா ஜீரணமாகும், நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். இதுபோல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கெல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுங்க. மாதத்துக்கு ஒருக்க செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். அதுபோல் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது வந்து கொடுக்கலாம், மாணவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இதுபோல் நீங்களும் எங்களுடைய பிரண்டை துவையல் செஞ்சு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.